நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா five point one home theatre. இதை வந்து நம்ம ப்ளூடூத் ப்ளூடூத் சரௌண்ட் ஸ்பீக்கரானு இருக்கும். அதான் ப்ளஸ்ஸு சிக்னலும் இன்புட்டு இன்புட்டு சிக்னல் ஃபுல்லாமே இந்த ஐசி வழியாக தான் போகும். அதனால் அந்த ஐசியை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம்னா தான் நம்ம ஒர்க் பண்ண வைக்க முடியும். அதனால் ஃபஸ்ட்டு அந்த ஐசியை ரிமூவ் பண்ணுறதுக்கு டீசால்ட்ரிங் விக்கு வச்சு ஒவ்வொரு பின்னாக நம்ம ரிமூவ் பண்ணுறாரும். அப்புறம் வந்து இண்டிகேட்டரும் இருக்கும். அது போக ப்ரா சின்னதாக ஒரு ப்ராசஸர் ஐசி மாதிரி இருக்கும், எட்டு பின் ஐசி. இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒன்றாவது பின்னும் ரெண்டாவது பின்னு என்னென்னா ஃபஸ்ட் ஸ்டாண்ட் பை, ரெண்டாவது வந்து சப்ளை. இது ரெண்டையும் ஷார்ட் பண்ணிட்டோம்னா இங்கே ஸ்டாண்ட் பை ரிலீஸ் ஆயிரும். சப் ஊஃபர் இதுக்கும் சப் ஊஃபர் இன்புட். இது இந்த சைடில் வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் நம்ம ஹோல்ஸ் போடணும். அந்த மெஷர்மெண்ட் அந்த பிளாஸ்டிக் வச்சு நம்ம மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ரெண்டு போர்டு ஆட் பண்ணுறோம். ஒன்று பேஸ்டபிள் போர்டு, இன்னொன்று வந்து சப் ஊஃபருக்கு ப்ரீ போர்டு, ப்ரீ ஆம்ப் போர்டுன்னு சொல்லுவோம். இது போட்டால் தான் சப் ஊஃபருக்கு ப்ரீ கரெக்டாக வரும். ஏன்னா நம்ம அவுட்புட்டில் நம்ம கனெக்ட் பண்ணுறோம். இந்த அவுட்புட்லேயே தான் நம்ம சப் ஊஃபரோட இன்புட்டும் பிடி போர்டுக்கு வந்து நம்ம ப்ளூடூத்துலேருந்து வர்ற அவுட்புட் சிக்னல் இருக்கும். அதை வந்து இன்புட்டாக கொடுக்கணும். இன்புட்டாக கொடுத்துட்டு நம்ம பிடி போர்டுலேருந்து வர்ற அவுட்டில் வந்து நம்ம சப் ஊஃபரோட ப்ரீ ஆம்ப் போர்டை கனெக்ட் பண்ணணும். அப்புறம் நம்ம பிடி பேஸ்டபிள் போர்டு அவுட்லேருந்து இடையில வந்து ஒரு வால்யூம் கண்ட்ரோல் போட்டுக்கிறணும். ஏன்னா நம்ம வந்து இனி வந்து ரிமோட் இல்லாதனால நம்ம வந்து வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணணுன்றக்கா எல்லாத்துக்கும் கண்ட்ரோலில் தான் பண்ண முடியும். எல்லாம் மேனுவல் ஆயிரும் உங்களுக்கு. ஆனால் வந்து அந்த ப்ளூடூத் போர்டுக்கு வந்து உங்களுக்கு ரிமோட்டுக்கும் கண்ட்ரோல் போடணும். ஸ்டீரியோ கண்ட்ரோல் ஹண்ட்ரட் கே போடணும். வால்யூமுக்கும் அதே மாதிரி ஹண்ட்ரட் கே ஸ்டீரியோ கண்ட்ரோல் போடணும். அதே மாதிரி லெஃப்ட்டுக்குள்ளது ஒரு சைடு, ரைட்டுக்குள்ளது ஒரு சைடு இருக்கும். உங்களுக்கு கன்ஃபியூஸே ஆகாது. எல்லாத்துக்குமே பிரிண்டில் மார்க் ஆகிருக்கும். இதை வச்சு நம்ம வயரிங் பண்ணாலே போதும், கன்ஃபியூஸ் பண்ண வேண்டியதில்லை. நம்ம பேஸ்டபிள் போர்டில் ஒரு கண்ட்ரோலில் ட்ரிபிள், அதாவது சில்னஸ் மட்டும் வர்றதுக்கு நம்ம கண்ட்ரோல் எடுக்கணும். லெஃப்டில் உள்ளதுலேருந்து என்ன கலர் வயர் கொடுக்குறோமோ அதே இது ரைட்டில் வந்து நம்ம ஸ்டீரியோ கண்ட்ரோல். இது வந்து ப்ளூடூத் போர்டில் வந்து ஸ்டீரியோ அவுட்டு தான் ஆகும். லெஃப்ட் ரைட் வரும். லெஃப்ட் ரைட்டை கொண்டு போய் நேராக நம்ம வால்யூம் கண்ட்ரோலோட மூணாவது பின்னில் கொடுத்துடணும். ஒன்று ரெண்டு மூணாவது பின்னில் கொடுத்துடணும். ரெண்டாவது பின்லேருந்து வர ரெண்டு அவுட்டையுமே எடுத்து நேராக கொண்டு வந்து நம்ம ஆம்போட இன்புட்டில் கொடுத்துட்டு முதல்ல சொன்னேன் பாருங்கள், ஐசியில் டென்னு பத்தாவது பின்னு, பத்தாவது பின்னில் பத்து வருஷம்னா சப் ஊஃபருக்கு உண்டான சிக்னல் போயிடும். சப் ஊஃபர்லேருந்து ஒரே ஒரு அவுட்டு தான் வரும், லெஃப்ட் ரைட். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Tech Madurai, உங்கள் மூர்த்தி.